இந்திய மண், அதை வெல்வது எளிதல்ல என்று அவன் மனதின் இருண்ட ஓரத்தில் மெல்லிய ஓசை எழுந்தது. இந்தியாவின் சூரிய ஒளியில் ஒரு வித்தியாசம் இருந்தது. அது வெறும் வெப்பமல்ல, ஒரு மர்ம விசை. அந்த விசையை புரிந்து கொண்டால் மட்டும் மரணத்தையும் வெல்ல முடியும். Alexander உள்ளம் அதை நம்பத் தொடங்கியது. அன்று காலை பொழுது விடிந்தது. சூரியனின் முதல் கிரணங்கள் போர்க்களத்தை தழுவின. Alexander பெருமிதத்துடன் தன் படைகளை நோக்கினான். பல சிற்றரசர்கள் போர் செய்யாமலேயே முன்பே சரணடைந்திருந்தனர். ஆனால் போரஸ், அந்த புருஷோத்தமன் மட்டும் தலை நிமிர்ந்து நின்றான். புதிய அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது அடுத்தடுத்த வீடியோவிற்கு எங்களுக்கு ஊக்கம் அளிப்பதாயிருக்கும். மேலும் Alexander part 1 பார்க்காதவர்கள் பார்த்து விடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். என்னை பற்றி அறிந்தும் எதிர்க்கும் இந்த வீரன் நிச்சயம் பெருமிதம் மிக்கவனாக இருக்க வேண்டும் என்று Alexander மனதுக்குள் எண்ணினான். இந்துஸ்தானத்தின் வீரம் பற்றி அறிந்திருந்தான் Alexander. அதை நேரில் சந்திக்க தயாரானான். இருதரப்பும் மோதின. களத்தில் வாளும் ஈட்டியும் மோதின. வேல்களின் ஒளியும் காற்றை கிழித்தன. போரின் கொடுமையால் இரு படைகளுக்கும் பெரும் சேதம் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் Alexander போரஸை நோக்கி, வீரனே, வீண் இரத்தம் சிந்தாதே, சரணடைந்து விடு என்று கூறினான். ஆனால் போரஸின் பதில் உறுதியாக இருந்தது. வாளின் முனையில் சரணடைவதை விட வீரத்துடன் போராடி மடிவதே என் மரபு. மீண்டும் போர் மூண்டது. களம் இரத்தத்தில் நீந்தியது. இறுதியில் Alexander சமாதானத்துக்கு விரும்பினான். காரணம், தொடர் மழை போன்ற இயற்கை சீற்றத்தினால் மரத்தினாலான ஈட்டிகள் மழையில் தொடர்ந்து நனைந்து பழுதடைய ஆரம்பித்தன. புருஷோத்தமனின் படைகள் இந்த இயற்கை சீற்றங்களுக்கு பழகியிருந்தன. மக்களின் நலனுக்காக புருஷோத்தமன் சமாதானத்தை ஏற்றான். இரு பெரும் வீரர்களும் நண்பர்களானார்கள். Alexander புருஷோத்தமன் என்ற போரஸை நோக்கி, பல நாடுகளை வென்ற என் படைகளை எப்படி எதிர்க்கத் துணிந்தீர்கள் என்று கேட்டான். புருஷோத்தமன் புன்முறுவலுடன் பதிலளித்தான். படை வலிமை மட்டும் வெற்றியை தராது. அரசே, வீரம், யுக்தி, நீதி இவற்றின் ஒருங்கிணைப்பே வெல்லும். மேலும் எங்கள் யுத்த தர்மப்படி வெல்வதே வீரம், கொல்வது வீரம் இல்லை என்று புருஷோத்தமன் கூறினான். Alexander புருஷோத்தமனிடம், இந்த யுத்த தர்மங்கள் எப்படிப்பட்டது? யுத்த தர்மங்களை யார் இயற்றினார்கள்? மாபெரும் அரசர்களா என்று கேட்டான். போரஸ் பெருமையுடன் பதிலளித்தான். இவற்றை இயற்றியவர்கள் ஞானிகள், மகான்கள். போரின் தீமைகளை உணர்ந்து சாம, தான, பேத, தண்டம் என்ற 4 முறைகளை வகுத்தார்கள். தற்காப்புக்காக மட்டுமே போர் செய்ய வேண்டும் என்று போதித்தார்கள். அவர்கள் கண்ட கனவு போரில்லா அமைதியான உலகம். இந்தியாவின் வீரம், உலோகவியல் வல்லமை, யுத்த தர்மங்கள் இவை அனைத்தும் அலெக்சாண்டரின் உள்ளத்தை தொட்டுச் சென்றன. போரஸின் உயரிய குணங்கள், போரின் கொடுமையை தவிர்க்கும் விளக்கங்கள் இவை வரலாற்றை மாற்றிய சந்திப்பாக இருந்தது.
வெற்றி என்பது படை வலிமை மட்டுமல்ல என்பது புரிந்தது. போரஸின் படைக்கலன்களைக் கண்ட alexander வியப்படைந்தான். வாளின் வகைகளே 20க்கும் மேற்பட்ட வாள் வகைகள், இரும்பு உருக்கினால் செய்யப்பட்ட கேடயங்கள், வேல்கள் எல்லாமே உலோகத்தால் ஆனவை. மாறாக அலெக்சாண்டரின் படையில் பெரும்பாலானவை மரம். 20 அடி நீள மர ஈட்டிகள், அவற்றின் முனைகளில் மட்டும் சிறிது கூரான இரும்பு பதிக்கப்பட்டிருந்தது. உலோக வாட்கள் குறைந்த அளவே இருந்தன. அக்காலத்தில் பிற நாடுகளில் இரும்பை 2000 டிகிரியில் உருக்கி துருப்பிடிக்காத இரும்பான எஃகு தயாரிக்கும் தொழில்நுட்பங்கள் இல்லை. போரஸ் அலெக்சாண்டருக்கு 16 கிலோ எடையுள்ள துருப்பிடிக்காத இரும்பை பரிசாக அளித்தான். அக்காலத்தில் இந்தியாவைத் தவிர பிற நாடுகளில் இரும்பு தங்கத்தை விட மதிப்புமிக்கதாக கருதப்பட்டது. அலெக்சாண்டரின் உள்ளம் கலங்கியது. அரிஸ்டாட்டில் முகம் ஒருமுறை வந்து போனது. தனது குருவான அரிஸ்டாட்டில் யுத்த தர்மங்களை அறிந்து கொள்ளத்தான் இந்துஸ்தானம் நோக்கி தன்னை அனுப்பினார் என்று நினைத்துக் கொண்டான். இத்தகைய ஞானி ஒருவரையாவது நான் சந்திக்க வேண்டும் என்று உறுதி பூண்டான். இந்துஸ்தானத்தில் வென்ற சிறு சிறு பகுதிகளை போரஸிடம் ஒப்படைத்துவிட்டு விடை பெற்று அடுத்த பயணத்தை தொடங்கினான். Alexander மன்னர்களையும் மக்களையும் சந்தித்தார். அவர்களிடம் கேட்டார், யோகிகள் யார்? மரணத்தை வென்றவர்கள் யார்? அவர்கள் அனைவரும் ஒரே மாதிரி பதில் கூறினர். இந்த தேசத்தில் சந்நியாசிகள் பலர் இருக்கிறார்கள், ஆனால் உண்மையான ஞானிகள் மிகவும் சிலரே. அந்த வார்த்தைகளில் உண்மை என்ற சொல்லில் அலெக்சாண்டரின் உள்ளம் நெருப்பாய் பற்றிக் கொண்டது. அவன் தன் நம்பிக்கையுள்ள 4 வீரர்களை அழைத்தான். வழிமுறைகள் சொன்னான். இந்த பூமியின் முடிவைக் காண நாம் வந்தோம். ஆனால் இப்போது உண்மையின் தொடக்கத்தை காண வேண்டியிருக்கிறது. போங்கள், தேடுங்கள், உண்மையை கண்டுபிடியுங்கள். அவர்கள் பிரிந்தனர். மலைகளில் தவம் செய்பவர்கள், நதிக்கரையில் தியானிக்கும் முனிவர்கள், காடுகளின் மத்தியில் மௌனமாக நின்ற சாமியார்கள், வீரர்கள் ஒவ்வொருவராக சந்தித்தனர். ஆனால் யாரும் மரணத்தை வென்றோம் என்று கூறவில்லை. சிலர் சிரித்தார்கள், சிலர் பதிலே சொல்லவில்லை. அந்த மௌன பதில்கள் அலெக்சாண்டரை இன்னும் ஆழமான தேடலுக்குள் இழுத்தன. அவன் எண்ணினான், இது வெறும் போராட்டமல்ல, இது ஒரு உளவியல் யுத்தம், நம் உள்ளத்துடனான யுத்தம். ஒரு நாள் காலை ஒரு சிறிய கிராமத்தின் அருகே ஒரு பெரிய பழைய மரத்தின் கீழ் சோம்பலாக படுத்திருந்தார் ஒருவர். மெல்லிய காற்றில் வீசும் பூஞ்சோலை போல அவரது முகத்தில் இருந்தது ஓர் அகலமான புன்னகை. அவர் கைகளை தலைக்கு கீழே வைத்துக் கொண்டு விண்ணை பார்த்து கொண்டிருந்தார். அலெக்சாண்டரின் வீரர்கள் அவரை பார்த்து நின்றனர். அவர்கள் குழம்பினார்கள். இந்த நிலையில் இருப்பவர் ஒரு உண்மையான ஞானியா? அவர்களில் ஒருவர் நெருங்கி கேட்டார், நீங்கள் சந்நியாசியா?
அவர் நிம்மதியாக சிரித்தார். அந்த சிரிப்பில் ஒரு மர்மம், ஒரு அமைதி, ஒரு சீரான தழுவல். மெல்லிய குரலில் அவர் கேட்டார், ஆம், ஆனால் அதை கேட்க வேண்டியவர்கள் யார்? அலெக்சாண்டரின் வீரர்கள் பெருமிதத்துடன் அந்த யோகியிடம் நின்றனர். அவர்கள் நம்பிக்கை மிகுந்த குரலில் சொன்னார்கள், எங்கள் சிக்கந்தர் உங்களை சந்திக்க விரும்புகிறார் என்று கூறினார்கள். சிக்கந்தர் என்றால் என்ன என்று கேட்டார். சிக்கந்தர் என்றால் பாதுகாவலர், உலகை வெல்ல கிளம்பியவர் என்று அர்த்தம் என்று கூறினார்கள். ஆனால் உங்கள் மன்னன் பாதுகாவலர் என்று கூறுகிறீர்கள். யாரை பாதுகாத்தான்? தன் படையில் இருந்த தளபதிகளையே கொன்றான். போரில் சரணடைந்தவர்களையும் கொன்றான். பல செல்வங்களை கொள்ளை அடித்தான். அனைவரையும் கொன்றுவிட்டு உலகில் யாரை ஆளப்போகிறான்? சுடுகாட்டை தான் ஆள வேண்டும். கொன்றவனை ஏன் வென்றவன் என்று கூறுகிறீர்கள் என்று கேட்டார். கொலைகாரனை வெற்றி வீரன் எனக் கூறுவது சுடுகாட்டை பேரரசு என்று கூறுவதற்குச் சமம். மேலும் தாண்டமிஸ் கூறினார், இங்கே ஏற்கனவே ஒரு சிக்கந்தர் இருக்கிறான். அவனும் போர் செய்தவன், அசுரனை அழிக்க போர் செய்தவன், அவனும் உலகை சுற்றியவன். அவனை கந்தன் என்று சொல்லுவோம். அவன் ஞானத்திற்காக உலகை சுற்றியவன். அவன் பெயரை வைத்துக் கொண்டு உங்கள் மன்னன் என் திரிகிறான். உங்கள் மன்னன் அவன் பெயரை திருடி கொடுங்கோலுக்கு மங்களம் சூட்டுகிறான் என்று கூறினார். உலகை வெல்ல கிளம்பியவர். அவர் மரணத்தை வெல்ல வேண்டும் என ஆசைப்படுகிறார். உன்னை அழைத்து வர சொன்னார். உன்னிடம் அதற்கான ஞானம் இருக்கிறதா? யோகி நிம்மதியாக சிரித்தார். அந்த சிரிப்பில் இருந்தது அழிவற்ற அமைதி, நிலை துணிவு. அவர் மென்மையாக சொன்னார், அது என்னிடம் இருக்கலாம். ஆனால் நான் எங்கும் போக மாட்டேன், வரவும் மாட்டேன். உங்களுடைய அரசன் இங்கே வரட்டும். வீரர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். அவர்கள் குரல் கூர்ந்தது. நீ வரவில்லை என்றால் உன் தலையை வெட்டி விடுவோம். யோகி புன்னகையுடன் பதிலளித்தார், தயவு செய்து வெட்டி விடுங்கள். என் உடல் இங்கே இருக்கட்டும், என் உயிர் சென்று விடட்டும். ஆனால் நான் போவதில்லை. அந்த வார்த்தைகள் வீரர்களின் உள்ளங்களை கிழித்தன. முதல் முறையாக அவர்கள் ஒருவரை பார்த்தனர். உயிரை பற்றியும் மரணத்தைப் பற்றியும் எந்த அச்சமும் இல்லாமல் இருந்தார். மௌனம் மூடிய காற்று போல சூழ்ந்தது. அவர்கள் இப்போது எளிமையாக கேட்டார்கள், தயவு செய்து எங்கள் அரசரை ஒரு முறை சந்தியுங்கள். அவர் உங்கள் பார்வையை தேடுகிறார். யோகி அமைதியாக சொன்னார், உங்கள் அரசன் உண்மையை விரும்புகிறான். உண்மையை விரும்புபவர்தான் ஓடி வர வேண்டும். உண்மையே எங்கேயும் செல்லாது. நான் இங்கேயே இருக்கிறேன். வீரர்கள் பெரும் குழப்பத்துடன் திரும்பிச் சென்றனர். அவர்கள் நடந்ததை அலெக்சாண்டரிடம் சொன்னார்கள். Alexander அமைதியாக நின்றார். அவன் உள்ளத்தில் ஒன்று நன்கு புரிந்தது.
உலகை வென்றாலும் உண்மையை வெல்ல முடியாது. உண்மைக்கு முன் மன்னர்களும் பணிந்தாக வேண்டும். அவன் கண்களில் தோன்றியது மிக்க ஆழ்ந்த சிந்தனை. அவன் உள்ளம் ஒரே கோரிக்கையில் எரிந்தது: அவரை சந்திக்க வேண்டும். alexander தன்னிடமிருக்கும் பெரும் வீரம், புகழ், ஆட்சி எல்லாம் அந்த யோகியின் அமைதிக்கு முன்னால் சுருங்கிப் போனதாக உணர்ந்தான். மரணத்தையே பயமின்றி எதிர்கொள்கிறார். இவரிடம் பதில் இருக்கலாம். அந்த இரவு அலெக்சாண்டருக்கு தூக்கம் இல்லாமல் சென்றது. அவன் வானத்தை பார்த்து கொண்டிருந்தான். இருட்டை வெல்ல முடிந்தது, ஆனால் என் உள்ள இருளை மட்டும் வெல்ல முடியவில்லையே. அடுத்த காலை எந்த பிரகடனமும் இல்லாமல் வெறும் சாதாரண உடையில் தன் 4 நெருங்கிய வீரர்களுடன் alexander அந்த யோகியை நேரில் சந்திக்க தயாரானான். அங்கே மரங்களுக்கு நடுவே ஒரு சிறிய மேடையில் அமைதியாக அமர்ந்திருந்தார் அந்த யோகி. alexander அருகில் வந்தான். அவன் பெருமிதம் கொண்ட குரலில் கூறினான், நான் உலகின் தலை சிறந்த வீரன் alexander. என் பெயரை கேட்டு எல்லா மன்னர்களும் பணிகிறார்கள். ஆனால் நீ மட்டும் ஏன் சந்திக்க மறுக்கிறாய்? யோகி மெதுவாக கண்களை திறந்தார். அந்த கண்கள் alexander இதுவரை பார்த்த எந்த வீரரின் கண்களும் அல்ல. அவை அமைதியாகவே பேசின.
இதன் தொடர்ச்சி மூன்றாம் பாகமாக வெளிவரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.